என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் பல்வேறு நேரங்களில் பல்வேறு உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள், துயரங்களிலே அகப்பட்டுக் கொள்ளுகிறோம். பல்வேறு சமயங்களிலே ஆபத்துகள் நம்மை நெருக்கி நம்மை அழித்து விடுமோ, இதோடு நாம் அழிந்து போவோமோ, அல்லது நம் குடும்பமே மொத்தமாய் அழிந்து உருக்குலைந்து போய்விடுவோமோ என்ற சூழ்நிலைகளில் அகப்பட்டுக் கொள்ளுகிறோம். எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், கடன்கள், கண்ணீர் கதைகள் எல்லாம் நம்மை நடுக்கடலில் மூழ்கடித்து விடுவது போல் நம்மை நெருக்கி நிற்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அநேகர் இப்பொழுதும் நடுக்கடலிலே அகப்பட்ட, ஐயா என் தப்பிக்க எந்த வழியுமே இல்லாத, தப்பிச் செல்வதற்கும் சமாதானத்திற்கும் சந்தோஷத்திற்கும் எந்த வழியுமே இல்லாத நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று கர்த்தர் உங்களை பார்த்து உங்களுக்காக பேசுகிற நல்ல வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் எத்தனை ஆபத்துகளிலே அகப்பட்டிருந்தாலும் சரி, உங்கள் ஆபத்துகள் எல்லாம் எத்தனை மோசமானதாக ஐயா உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் அழித்து விடுவதை போல், நாசமாக்கி விடுவதை போல் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் சரி, ஒருவேளை முதலையின் வாயில் அகப்பட்ட சிறிய மீன்களைப் போல நீங்கள் திக்கு தெரியாத காட்டிலே அகப்பட்டு கொண்டு அலறிக் கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாய் நிச்சயமாய் அந்த முதலையின் வாயில் இருந்து உங்களை விடுவிக்க, ஐயா காண்டா மிருகத்தின் கொம்பில் இருந்து உங்களை விடுவிக்க இந்த இயேசு, இந்த கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் ஆபத்து ஒருவேளை உங்கள் வாசல் வரைக்கும் வந்திருக்கலாம், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுவது போல் வந்திருக்கலாம். ஐயா உங்களை சூழ்ந்து வந்த அநேக பிரச்சனைகளும் கடன்களும் கண்ணீர் கதைகளும் உங்களை முற்றிலுமாய் நாசப்படுத்தி விடுவது போல் வந்திருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக ஒரு காரியத்தை நினைவிலே கொள்ளுங்கள். எசேக்கியா என்பதான ஒரு அற்புதமான ராஜா வாழ்ந்து கொண்டிருந்தான். தேவனுக்கு பயந்த அந்த மனிதனையும் அவன் தேசத்தையும் எதிர்த்து சனகரிப் என்ற அசீரியா ராஜா படையெடுத்து வந்து அவனுடைய நாட்டை பிடித்துக் கொள்ளுகிறான். ரப்சாக்கே என்ற அவனுடைய மந்திரி இந்த எசேக்கியா ராஜாவாகிய தேவ மனிதனையும் தேவ பிள்ளைகளையும் அவர்களுடைய குடும்பங்கள் தேசத்தை அவமானமாய் பேசினான், தாறுமாறாய் பேசினான், கேவலமாக பேசினான். ஐயா அது போன்ற வார்த்தைகளை எழுதுவதற்கு கூச்சப்படுகிற, எழுதுவதற்கே வெட்கப்படுகிற வார்த்தைகளை சொல்லி ஒரு அற்புதமான தேவ மனிதனை குறித்து அவதூறாய் பேசினான். ஐயா தேவ ஜனங்களை ஏளனமாய், தேவ ஜனங்களை மாத்திரமல்ல, அவர்கள் சேவித்து வந்த, உண்மையாய் சேவித்து வந்த, பொறுமையாய் ஐயா அற்புதமாய் நீதியாய் உண்மையாய் சேவித்து வந்த இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனுக்கு விரோதமாய் கொக்கரித்தான், கொக்கரித்தான், சவால் விட்டு பேசிக் கொண்டிருந்தான். நடந்தது என்ன பாருங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவன் எசேக்கியா ராஜாவையும் அந்த ஜனங்களையும் பார்த்து, நீ நம்பி இருக்கிற இந்த நம்பிக்கை என்ன?
என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? ஹே, உன்னை சூழ்ந்து உன் பட்டணங்களை சூழ்ந்து மிகப்பெரிய ராணுவத்தோடு மிகப்பெரிய படைபலத்தோடு ஆயுதங்களோடு வந்து நிற்கிறோமே, இன்னும் யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? இன்னும் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறாய்? யார் உன்னை என் கையில் இருந்து விடுவிக்க முடியும்? எந்த தேவன், எந்த தேவன், எந்த கடவுள் என்னுடைய கையில் இருந்து உன்னை விடுவிக்க முடியும் என்று சவால் விட்டு கொக்கரிக்கிறான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகள் இப்படியாய் நீங்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஐயா, உங்கள் ஆபத்து காலத்தில் உதவியே இல்லாதது போல், இதோடு அழிந்து போவோம் என்பது போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலே நீங்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கலாம். எங்கோ அகப்பட்டுக் கொண்ட உங்கள் கணவன், எங்கோ அகப்பட்டுக் கொண்ட உங்களுடைய பிள்ளைகள், ஐயா யாரிடமோ சிக்கிக் கொண்ட உங்களுடைய பிள்ளைகளும் குடும்பமும், ஒருவேளை பல்வேறு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து, ஐயா நஷ்டம், தோல்வி, கடன், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக வியாதியும் துன்பமும் வருத்தமும் எங்களை வேதனைப்படுத்துகிறது, வாழுவதற்கு வழியே இல்லை என்று நீங்கள் ஒருவேளை சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக கருத்திலே கொள்ளுங்கள். இந்த ராஜா சொல்றான், யாரையா எங்கள் கைக்கு, அசிரியா ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கு எந்த கடவுள் அவர்களுடைய தேசத்தை தப்புவித்தான்? எந்த கடவுளால் அசிரியா ராஜாவின் கைக்கு அவனுடைய தேசங்களை தப்புவிக்க முடிந்தது? எசேக்கியாவே, நீ நம்பி இருக்கிற நம்பிக்கை என்ன? நீ யாரை நம்பி இருக்கிறாய்? எகிப்து தேசத்தையா? அங்க முடியாது. யாரும் என்னை, யாரும் உன்னை என் கையில் இருந்து தப்புவிக்க முடியாது என்ன சொல்றான் பாருங்க. கர்த்தர் நம்மை தப்புவிப்பார் என்று உங்களை போதனை செய்ய எசேக்கியாவுக்கு செவிகொடாதிருங்கள். ஜாதிகளுடைய தேவர்களில் யாராவது தங்கள் தேசத்தை அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததுண்டோ? ஆய், என்ன கேள்வி கேட்கிறான் பாருங்க. இந்த உலகத்தில் ஜாதிகளின் தேவர்களில் யாராவது அசிரியா ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கு அவர்கள் ராஜ்யங்களை தப்புவித்ததுண்டோ? எப்படி கேள்வி பாருங்க. ஆண்டவர் கர்த்தர் பராக்கிரமசாலியாய் புறப்படுவார். ஏற்ற காலத்திலே அவர் பிள்ளைகளை உயர்த்துவார், தப்புவிப்பார், கனப்படுத்துவார், ஆபத்தில் அவர்களோட கூட இருப்பார் என்பது தெரியாமல் பைத்தியக்காரனாய் பேசிக் கொண்டிருக்கிறான் பாருங்கள். இன்னும் பாருங்கள், 19ஆம் வசனத்திலே சொல்லுகிறான், ஆமாத் அர்பாத் பட்டணங்களின் தேவர்கள் எங்கே? செப்பர்வாயீமின் தேவர்கள் எங்கே? அவர்கள் சமாரியாவை என் கைக்கு தப்புவித்ததுண்டோ? எந்த தேவனையா என் கைக்கு அவனுடைய தேசத்தை தப்புவிக்க முடியும்? இந்த அளவுக்கு கொக்கரிக்கிற பயங்கரமான எதிரிகள் சூழ்ந்த சூழ்நிலையிலே இந்த எசேக்கியா ராஜாவும் அவனுடைய பிரதானிகளும் செய்த காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, அவர்களுடைய தேசத்தின் ஒரு பகுதி, முக்கியமான அரணான பட்டணங்கள் எதிரிகளால் இந்த ராஜாவால் பிடிக்கப்பட்டது.
அவருடைய சேனைகளால் சூழப்பட்டது. ஜனங்கள் பிடிக்கப்பட்டார்கள். தப்புவிப்பதற்கு வழியே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் தப்பிச் செல்ல வழியே இல்லை. இந்த எசேக்கியா என்ன செய்கிறார் பாருங்கள். ஓ ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்ட பொழுது தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டு உடுத்திக் கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசித்தான். ஹல்லேலூயா. பாருங்க, தப்பிச் செல்ல ஒரே வழி ஐயா தேவனுடைய சமூகம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தப்பிச் செல்ல ஒரே வழி தேவனுடைய சமூகம். அவன் தேவனுடைய சமூகத்திலே வந்து ரெட்டுடுத்தினவனாய் உபவாசத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் தேவ சமூகத்திலே வந்து, வசனம் 15 சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். ஐயா, நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து கேளும். கர்த்தாவே, நீர் உமது கண்களை திறந்து பாரும். சனகெரிப் என்கிற ராஜா ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் கேளும் என்று பயங்கரமான ஒரு அற்புதமான ஜெபத்தை ஏறெடுக்கிறான். ஐயா கர்த்தாவே, அசிரியா ராஜாக்கள் அந்த ஜாதிகளையும் அவர்கள் தேசத்தையும் நாசமாக்கி அவர்களுடைய தேவர்களை நெருப்பிலே போட்டு விட்டது மெய்தான். அவைகள் தேவர்கள் அல்லவே, மனுஷர் கைவேலையான மரமும் கல்லும் தானே. ஆகையால் அவைகளை நீத்தூளியாக்கினார்கள். இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை இவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஜெப வேளையிலே வந்து இருந்து நம்ம அநேகர் புலம்பலோடும் அழுகையோடும் நின்று கொண்டிருக்கிறோம், அழுது கொண்டிருக்கிறோம், ஒருவேளை புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஐயா, அப்படி ஆயிற்று, இப்படி ஆயிற்று, அப்படி வருகிறார்கள், இப்படி வருகிறார்கள், எங்களை தொலைத்து விட்டார்கள், இல்லை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, எங்களை நாசமாக்கி விட்டார்கள், எங்கள் குடும்பம் நாசமாகி விட்டது, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் இப்படி அனாதைகளைப் போல போய்விட்டார்கள், நாங்கள் நிற்கதியாய் நிற்கிறோம். இப்படி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம தேவ சமூகத்தில் வந்து பேசுற வார்த்தைகள் எல்லாம் அநேகமா இப்படிதான். ஐயா, இப்படி அடிச்சிட்டாங்க, அப்படி அடிச்சிட்டாங்க, என் பிள்ளையை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, என் பிள்ளையை இப்படி பேசுறாங்க, நீ பேசிட்டு இருக்கிறோம். ஆனா ராஜாவாகிய எசேக்கியா பாருங்க, எப்படி ஒரு அற்புதமான ஜெபம். ஐயா, ஆபத்து காலத்துல, சிக்கலான காலத்துல, உபத்திரவமான காலத்துல, தப்பிக்க வழியே இல்லாத, தேசமும் அழிந்து போகும், நாடும் ஜனங்களும் குடும்பமும் பிள்ளைகளும் தானும் அழிந்து போக வேண்டிய ஒரு மகா பயங்கரமான சூழ்நிலையிலே நின்று இந்த தேவ மனிதன் தேவனை புகழ்ந்து பாடுகிறான். ஐயா, ஜெபத்திலே தேவனை உயர்த்துகிறான். தேவரீர், நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே வானத்தையும் பூமியையும் படைத்தவர், சகல ராஜாக்களையும் படைத்தவர் நீர். ஐயா, மாம்சமான யாவருக்கும் நீரே தேவன், நீரே ஜீவனுள்ள எல்லோருக்கும் நீரே தேவனானவர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை.
அப்படி ஒரு அற்புதமான ஜெபம் பாருங்க. அந்த ஜெபம் பண்ணி முடிந்த பொழுது அருமையான தேவ பிள்ளைகளை, வசனம் 36 சொல்கிறது, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் ஒருவன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை ஒரே இரவிலே சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லோரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு ரகசியத்தை மறந்து விடாதிருங்கள். ஐயா, கர்த்தரின் சமூகத்திலே வந்து இந்த அதிகாலை வேளையிலே, இரவு சமயங்களிலே, நடுஜாமங்களிலே தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிற ஜெபிக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பாதுகாக்க, உங்களை விடுவிக்க, உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவன் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஓ மைட்டி காட். என்ன ஒரு யாக்கோபு 5ஆம் அதிகாரத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். ஹல்லேலூயா. ஒருவன் துன்பப்பட்டால், ஒருவன் வருத்தப்பட்டால், ஒருவன் வேதனைப்பட்டால், ஒருவன் தோல்வியில் அகப்பட்டால், பல்வேறு பிரச்சனையில் அகப்பட்டால், ஐயா துன்பப்படும் பொழுது ஜெபம் பண்ண கடவன். துன்பப்படும் பொழுது ஜெபம் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் ஜெபியுங்கள். துன்பப்படும் பொழுது, ஆபத்து உங்களை சூழ்ந்து வரும் பொழுது அங்கும் இங்கும் ஓடாதிருங்கள். யாரை பார்ப்பேன், யாரிடம் கேட்பேன், என்ன செய்யலாம் என்று அலைந்து திரியாதிருங்கள். தேவ சமூகத்திலே வாருங்கள். வாரது மட்டுமல்ல, கர்த்தரை நோக்கி புலம்புங்கள். என் தேவனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி, எங்கள் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. எங்களுடைய பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் எங்களை மூழ்கடித்து விடும் போல் இருக்கிறது. என் பிள்ளைகள் எல்லாம் மகா பெரிய பாடுகளிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. என் தேசம், என் குடும்பம் நாசமாய் போகும் தருவாயில் இருக்கிறது. எங்கள் விரோதிகள் எல்லாம் எங்களுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிறார்கள். விரோதிகள் எல்லாம் எங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்று ஆர்ப்பரிக்கிறார்கள். எங்களுக்கு விரோதமாய் எங்கள் பிள்ளைகளை, எங்கள் குடும்பத்தாரை, அல்லது எங்களுடைய பணத்தை, தொழிலை, எங்களுக்கு உரியவற்றை பிடித்துக் கொண்டார்கள். என் தெய்வமே, நீர் ஒருவரே தேவன், நீரே சர்வ வல்லமையுள்ள தேவன். நீர் இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவன் மாத்திரமல்ல, சர்வ பூமியின் ராணுவங்களின் தேவன் என்பதை அறிந்திருக்கிறோம் ஐயா. இந்த வேளையிலும் ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்மாலே கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஐயா, பிடித்துக் கொண்டு போகப்பட்ட இவர்களுடைய பிள்ளைகள் திரும்பி வருவார்களாக என் இயேசுவின் நாமத்தினாலே. கடத்தி கொண்டு போகப்பட்ட இவருடைய கணவன்மார் திரும்பி வரும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த காரணத்தினாலே பிடித்துக் கொண்டு போகப்பட்டார்களோ, விலகி போனார்களோ, அல்லது மனமுறிவிலே கடந்து சென்றார்களோ, அல்லது விவாகரத்திலே கடந்து சென்றார்களோ, என் இயேசுவின் நாமத்தினாலே, என் இயேசுவின் நாமத்தினாலே, Lord, in the mighty name of Jesus, உம்முடைய பரிசுத்த தூதன் ஒருவன் புறப்பட்டு அவர்களை மடங்கடித்து திரும்பவும் கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்கள் ஒன்று சேரும்படியாய், ஐயா, பிரிந்து சென்ற மனைவி திரும்பி வரும்படியாய், வருத்தத்திலும் வேதனையிலும் சங்கடத்திலும் கடந்து சென்ற பிள்ளைகள் எல்லாம் திரும்பி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, தேவ சமூகத்தில் இருந்து ஒரு தூதன் புறப்படுவானாக, இவர்கள் பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய், இவர்களை ஆதரிக்கும்படியாய், இவர்களுக்கு உதவிகள் செய்யும்படியாய், இவர்கள் பிள்ளைகளும் இவர்களும் கல்லிலே இவர்கள் கால்கள் இடறி போகாதபடிக்கு, ஓ நஷ்டத்திலே கடனிலே கஷ்டத்திலே இவர்கள் கால்கள் இடறி போகாதபடிக்கு இவர்களை உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போகிற தூதர்கள் எங்கே? என் தெய்வமே, அவர்கள் கடந்து செல்லட்டும், கடந்து செல்லட்டும். தூரமாய் போன பிள்ளைகளை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமந்து வரும்படியாய் உம்முடைய தூதர்கள் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, அப்பா, இவர்கள் எங்கே பாதிக்கப்பட்டார்களோ, எங்கே சிறைப்பட்டார்களோ, எங்கே அவமானப்பட்டு நிற்கின்றார்களோ, எந்த இடத்திலே அவமானப்பட்டு தோற்று தொலைந்து போனார்களோ, அதே இடத்தில் இந்த பிள்ளைகளுக்காக நீர் இறங்கும்படியாய், உம்முடைய பரிசுத்த தூதன் கடந்து செல்லும்படியாய், இவர்களை விடுவிக்கத்தக்கதாக. நன்றி தகப்பனே, இவர்களை ஆதரிக்கும்படியாய் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இன்று வரை, இது நாள் வரை எங்களுக்கு உதவிகள் செய்த எங்கள் எபினேசரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. இனியும் நீர் எங்களை கைவிடாதபடி பாதுகாப்பீர் என்று விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து வந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றே அற்புதம் நடக்கும்படியாய், ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற தடைகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் எல்லாம் இப்பொழுதே மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களுக்காக உதவிகள் செய்யும்படியாய் என் தேவனுடைய சமூகத்தில் இருந்து ஒரு வல்லமையான மகிமையான தூதன் புறப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்கே எங்கே இவர்களை திருமணம் செய்ய வேண்டிய மணமகன் அல்லது மணமகள் எங்கே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லது எங்கே அகப்பட்டிருக்கிறார்களோ, எங்கே வழி தெரியாமல் நிற்கிறார்களோ, என் தெய்வமே, இவர்கள் பிள்ளைகளுக்காக வர வேண்டிய வரன்கள் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே கடந்து வரும்படியாய், என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடந்து வரும்படியாய், யார் யாரை கர்த்தர் இணைக்க சித்தமாய் இருக்கிறீர்களோ அப்பா, அவர்கள் இணைந்து, ஓ இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, என் தேவனால் வந்தது, கர்த்தரே இதை நேரிட பண்ணினார் என்று உம்முடைய பிள்ளைகள் உம்மை துதிக்கத்தக்கதாக என் தேவனாகி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய், மேன்மைப்படுத்தும்படியாய், மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பல்வேறு உபத்திரவங்கள் ஐயா, எசேக்கியா ராஜா சந்தித்தது போல இவர்கள் ஜீவனுள்ள தேவனை சந்தித்தோம், அவரை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறார்களே, இவர்களுடைய தேவன் எங்கே? இவர்கள் நன்றாக ஆலயத்திற்கு சென்று வந்தார்களே, ஐயோ இப்படியாய் அவமானப்பட்டு நிற்கிறார்களே.
இவர்கள் தேவன் ஜீவனுள்ள தேவன் என்று சொன்னார்களே, இவர்கள் தெய்வமே மெய்யான தெய்வம் என்று அவரை ஆராதித்தார்களே, எங்கே இவர்கள் தேவன் என்று கேட்கிற அநேகருக்கு மத்தியிலே, ஐயா அப்படியாய் அவமானமாய் பார்க்கிற அநேகருக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக என் தேவனாகி கர்த்தர் இறங்கும்படியாய் இறங்கும்படியாய் ஐயா உபத்திரவங்களிலும் குடும்ப பொறுப்பு கஷ்டங்களிலும் குழப்பங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் கடன்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தோல்விகளிலே ஐயா பல்வேறு உபத்திரவங்களிலே அகப்பட்ட பிள்ளைகளுக்காக தேவனாகி கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் இருந்து ஒரு வல்லமையான தூதன் புறப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமக்கும்படியாய் ஐயா பறந்து காக்கிற பட்சியை போல ஐயா பரிசுத்த தூதர்கள் கடந்து சென்று இவர்களை சுமந்து காக்கும்படியாய் இவர்கள் பிள்ளைகள் திரும்பி வரும்படியாய். ஆமென் ஆண்டவரே. சிறைப்பட்டு போன தவறான வழிகளிலே சென்று கொண்டிருக்கிற மகன்கள் மகள்கள் எல்லாம் திரும்பி வரும்படியாய் ஐயா போதை பொருட்கள், தவறான தொடர்புகள், இன்னும் அப்பா பல்வேறு கேவலமான வாழ்க்கையிலே புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மடங்கடித்து திரும்ப கொண்டு வந்து சேர்க்கும்படியாய், அழிவின் விளிம்பிலே இருக்கிறவர்களை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு கொண்டு சேர்க்கும்படியாய் உம்முடைய தூதர்கள் கடந்து செல்லட்டும். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எப்படி அந்த ஒரே ராத்திரியிலே புறப்பட்டு சென்ற ஒரே தூதன் ஐயா எசேக்கியா ராஜாவுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் விரோதமாக கொக்கரித்த சனகெரிப் ராஜாவுக்கும் அவனுடைய சேனைக்கும் விரோதமாக சென்று ஒரே ராத்திரியிலே 1,85,000 பேரை ஒரே ராத்திரியிலே ஒரே ராத்திரியிலே ஒரே ராத்திரியிலே சங்கரித்தது போல என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தெய்வமே நீர் இறங்கும்படியாய், இன்று இரவே ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், இன்று இரவே இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சிக்கல், சிரமங்கள், உபத்திரவங்கள், வேதனைகள், எல்லா போராட்டங்களும் எதிர்ப்புகளும் சவால்களும் சங்கரிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மையே நோக்கி பார்க்கிறோம் ராஜா. நீர் அப்படியே செய்கிறீர். அந்த காரியங்கள் ஏற்ற காலமாய் இந்த இரவு வேளையிலே அது தொடங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஃபைல, இந்த ஜெபத்தை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அன்பு தேவ பிள்ளைகள், என் அன்பு சகோதர சகோதரிகள் பல நாடுகளிலும் இருந்து இதை அது ஒரு ஊழியமாய் செய்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் அன்பு தேவனானவர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய், அவர்கள் கையின் பிரயாசங்களில் எல்லாம் அவர்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒருவரும் கெட்டு போகாதபடி இவர்களுக்காக ஒரு பரிசுத்த தூதன் கடந்து சென்று ஐயா இன்று இரவோடு இவர்கள் உபத்திரவங்கள், பாடுகள், கண்ணீர்கள், இவர்கள் கவலைகள், கஷ்டங்கள், கடன்கள், வியாதிகள், துன்பங்கள் எல்லாம் ஒரே ராத்திரியோடு நிர்மூலமாய் போகும்படியாய், வெற்றியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் மாற்றமே இல்லை. இதுபோல் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.